இன்னைக்கு நொன்னன் சீமான் அவரின் ஆறுயிர் அண்ணனின் அண்ணன் மகனை அவன் கிடக்கிறான் டேவிட் மகன், அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவன் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு அன்பொழுக அழைச்சு மகிழ்ச்சி அடைஞ்சதை பார்த்து நீங்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க.
இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஒரு அவனை போய்
ஆக்சுவலா நொன்னை இப்படியெல்லாம் பேசலைன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தாங்கிட்ட செல்ஃபி கேட்டு வந்த தம்பியவே செருப்பால தான் அடிச்சு விரட்டினாப்ல. அண்ணன் மேல அதீத பாசம் கொண்டு ஒரு தம்பி செல்ஃபி கேட்டு நேரா நொன்னம் பேசிக்கிட்டு இருந்த மேடையிலேயே ஏறிட்டான். நொன்ன அதுக்கு என்ன சொன்னாப்ல, முட்டா புன்னகையா கிறுக்கு கூந்தலாம், இவனுக்கெல்லாம் வேற வேலை கூந்தலே கிடையாது, நேரா செல்ஃபி கேட்டு இங்க வந்துட வேண்டியது அப்படின்னு ஆகச்சிறந்த தமிழ் சொற்களை எல்லாம் யூஸ் பண்ணி அவனை ஆல்மோஸ்ட் செருப்பால் அடிச்சுதான் விரட்டினாப்ல. செல்ஃபி கேட்டு வந்த தம்பிக்கே செருப்படி விழுந்ததுன்னா இவரு இந்த பிரபாகரனின் அண்ணன் மகன் அண்ணனோட அரசியலை டோட்டலா முடிக்கிற மாதிரி, அண்ணனோட அரசியலையே குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஒரு பேட்டியை நேத்து நியூஸ் 18 தமிழுக்கு கொடுத்தா அப்புறம் நொன்ன சும்மா இருப்பாரா? தான் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கிட்டாப்ல, அவ்வளவுதான். பிரபாகரனோட அண்ணன் மகனை மட்டும் இல்ல, பிரபாகரன் மனைவியோட அக்காவையும் நொன்ன இன்னைக்கு பிடிச்சி கடிச்சுதான் வச்சிருக்காப்ல. அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவ சொன்னதை வச்சுதான் நான் உங்ககிட்ட இத்தனை நாளா கதை சொல்லிக்கிட்டு இருந்தேனா, என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஆல்மோஸ்ட் மொத்த பிரபாகரன் குடும்பத்தையும் சந்திக்கு இழுத்து பந்தி வச்சிருந்தாப்ல. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, நொன்ன இன்னைக்கு எல்லாத்துக்கும் தயாராக தான் வந்திருந்தாப்ல. அதாவது இன்னைக்கு எப்படியும் மீடியாக்காரங்க இது சம்பந்தமா நம்மளை போட்டு கொடைஞ்சி எடுப்பாங்க, கேள்விகளா கேட்டு தொலைச்சி எடுப்பாங்க. ஸோ நாம சிங்கிளா போனா வேலையாவாத, உள்ளுக்குள்ள கொஞ்சம் உற்சாகத்தை விட்டுக்கிட்டு டபுள் ஆளா போனாதான் ப்ரெஸ் எல்லாம் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நொன்னன் தெளிவா யோசிச்சு உள்ள உற்சாகத்தை விட்டுட்டு தான் வந்திருந்தாரு. ஒரு மாதிரி மிதமான போதையில் இருந்தாரு. ஒரு குவார்டருக்கு கொஞ்சம் கம்மியா, 90க்கு கொஞ்சம் மேல, ஒரு மாதிரி கணக்கான போதையில இதமான போதையில தான் இருந்தாப்புல. தந்தி டிவி நிருபரோட நொன்னன் தனியா பேசின ஒரு சம்பவமும் இன்னைக்கு நடந்தது. அதுல எல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா நொன்ன மிதமான போதையில் இருக்கிறாப்புல. அப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உற்சாகத்தை உள்ள விட்டுட்டு வந்திருக்கிறாரு. அதை விடுங்க தம்பி, அதை பேச தேவையில்ல அப்படின்னு மைக்கை எட்டி பிடிக்கிறாரு. அந்த நிருபருக்கு முத்தம் கொடுக்க முயற்சி பண்றாரு. அதை விட அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாப்புல. குடிகாரன் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுவானோ அத்தனையும் அந்த நிருபரோட அண்ணன் பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ இன்னைக்கு நொன்ன வாயிலிருந்து வெளியில வந்த பேடு வேர்ட்ஸுகளுக்கெல்லாம் உள்ள போன உற்சாகமும் ஒரு காரணம்ங்கிறத நாம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். மற்றபடி நொன்ன பெக்க போட்டுட்டு தான் வெளியில வந்திருக்கிறாரு. அதை அந்த பக்கத்துல நின்றுகிட்டு இருந்த தம்பி தங்கச்சிகள்லாம் எப்படி சகிச்சுக்கிட்டாங்கன்னே எனக்கு தெரியல. காளியம்மாவியெல்லாம் இப்ப நொன்ன பக்கத்திலேயே காணோம். இப்ப கார்த்திகான்னு புது அக்கா ஒண்ணு அண்ணன் பக்கத்துல நின்று பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்குது.
அந்த அக்காலாம் இந்த நாத்தத்தை எப்படி சகிச்சுக்கிச்சுன்னு தான் எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த அக்காவுக்கு சாராய வாசத்துக்கும் சென்ட் வாசத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா என்னவோ, நொன்ன ஏதோ ஃபாரின் சென்ட் போட்டு வந்திருக்கிறாரு அதனாலதான் இப்படி கமகமன்னு மணக்குதே அப்படின்னு நினைச்சு மனசை தேத்திக்கிச்சோ, இல்ல சரி நாலு காசு சம்பாதிக்கணும்னா இந்த நாத்தத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும், காளியம்மா இவ்வளவு நாளா சகிச்சுக்கிட்டு தான் ஓட்டியிருக்கும் போல, நாமளும் இந்த கன்றாவியெல்லாம் கொஞ்ச நாள் சகிச்சு ஓட்டிட்டு நாலு காசு சம்பாரிச்சுட்டு போயிடலாம்னு அந்த கார்த்திகாங்கிற அந்த அக்கா நினைச்சு நொன்ன மண்ண பக்கத்துல நின்னுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா அண்ணன் பெக்க போட்டுட்டு தான் இன்னைக்கு பிரஸ் மீட்டுக்கு வந்தாரு. அரை போதையில தான் நொன்ன இருந்தாருங்கிறது மட்டும் எவனாலையும் மறுக்க முடியாத உண்மை. நான் இப்படி சொல்றதுனால எந்த கூமுட்ட தம்பியாவது எப்பட்றா நீ எங்க அண்ணனை குடியாருன்னு சொல்லலாம், வெக்க போட்டுட்டு தான் பிரஸ் மீட் வச்சாருன்னு நீ எப்பட்றா பேசலாம் அப்படின்னு ஏதாவது கேள்வியை கேட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா செருப்பு பிஞ்சு போயிரும் பாத்துக்கங்க. 3 நாளைக்கு முன்னாடி உங்க நொண்ண என்னடா பண்ணாரு? கல்லை ப்ரொமோட் பண்ற வேலையை உங்க நொண்ண பார்த்தாரா இல்லையா? அது யாரு? கல்லு நல்லுச்சாமியா கல்லு சின்னிச்சாமியா? அந்த கல்லு நல்லுச்சாமிக்கு தமிழ்நாட்டில் கல் இறக்குறதுக்கு அனுமதி கிடைச்சா அதுல அவருக்கு பெரிய லாபம் இருக்குது. கல்லை வித்து அவரு காசு சம்பாதிக்கலாம். அதனால அவரு கல்லை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு திரியிறாரு. கல்லு தமிழர்களின் உணவின் ஒரு பகுதி, தமிழர் மரபுலயே அது இருந்திருக்குது. கல்லு ஒரு மருந்து, அதை சாப்பிட்டா கல் குடிச்சா அந்த நோய் குணமாகும் இந்த நோய் குணமாகும்னு பீத்த பொய்களை எல்லாம் பேசி ஒரு கூமுட்ட கூட்டத்தை உருவாக்கி அவங்களையெல்லாம் உசுப்பேத்தி அதன் மூலமா கல்லுக்கு இருக்கிற தடையை நீக்கிற முடியுமான்னு அந்த கல்லு நல்லுச்சாமியா கல்லு சின்னச்சாமியா அந்த ஆளு பேசிக்கிட்டு திரியிறான். அவனோட போய் உங்க நொன்ன நின்றுக்கிட்டு அவன் என்ன சொல்றானோ அதையே உங்க நொன்னனும் சொல்றாப்புல. இதுல வேற பப்ளிக்கா கல்லை குடிச்சு வேற அதை ப்ரொமோட் பண்றாப்புல. லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்க நொன்னனை ஃபாலோ பண்றாங்கன்னு உங்க நொன்னனுக்கு ஏதாவது ஒரு அக்கறை இருக்குதா? ஒரு அடிப்படை அறிவு இருக்குதா? கல்லுங்கிற ஒரு போதை பொருளை இப்படி ஒரு அரசியல் தலைவனை பப்பர பேன்னு போய் நின்று அதை ப்ரொமோட் பண்ணா உருப்பிடுமாடா? கல்லு இறக்குறதுக்கு இருக்கிற தடை தமிழ்நாட்டில் நீக்கப்பட்டா பனைமரம் வச்சிருக்கிறவங்களுக்கும் கல்லை இறக்கி விற்க போறவங்களுக்கு மட்டும்தான் லாபம். உங்களுக்கு எனக்கெல்லாம் என்ன லாபம் இருக்குது? அப்புறம் என்ன கூந்தலுக்கு இந்த எச்ச சீமான் கல்லை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு திரியிறாரு? தம்பிகள்கிட்ட நான் கேட்கிறேன், உங்க நொண்ணன் கேட்கிறாருல்ல, கல்லு போதை பொருள்னா டாஸ்மாக்ல விற்கிறது மட்டும் என்ன புனித தீர்த்தமான்னு கேட்கிறாருல்ல. நான் கேட்கிறேன், டாஸ்மாக்ல விற்கிறதெல்லாம் போதை பொருள் குடியை கெடுக்கிற விஷயம்னா கல்லு மட்டும் என்ன மயிருன்னு நான் கேட்கிறேன். கல்லு குடிச்சா மட்டும் குடி கிடையாதா? கல்லு போதை பொருள் கிடையாதா? கல்லும் மனுஷனுக்கு போதையை ஏத்தி விட்டு அத்தனை தப்புகளையும் பண்ண வைக்காதா? எவன்டா சொன்னா பனைமரத்திலிருந்து வந்தா மட்டும் அதெல்லாம் புனித கூந்தல் ஆயிருமா? புனித தீர்த்தம் ஆயிருமா? கள்ளிப்பால் கூட கள்ளி செடியிலிருந்து இயற்கையா தான் வருது. அதெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் எடுத்து நக்குங்க கூமுட்ட தம்பிகள்லாம், பாலு தானே அதுவும். இப்போ நம்ம ஊர்ல பீரு பிராந்தி விஸ்கி எல்லாம் டிவி நியூஸ் பேப்பரு இன்னும் சோசியல் மீடியா இது எதுலையுமே விளம்பரப்படுத்த முடியாது, அதை ப்ரொமோட் பண்ண முடியாது.
எந்த வகையிலையும் மதுபான பொருட்களை ப்ரொமோட் பண்றதுக்கு நம்ம ஊர்ல தடை இருக்குது. சட்டப்படி மதுபான பொருட்களை விளம்பரப்படுத்தினா அது குற்றம். அது ஏன்னு தெரியுமா? அதை அனுமதிச்சா நம்ம ஊர்ல சோப்பு, சீப்பு, பால், பன்னீர் எல்லாம் எப்படி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி விளம்பரப்படுத்தப்படுதோ அதே மாதிரி தான் beer, brandy, whisky, rum, wine, gin எல்லா வெங்காயமும் விளம்பரப்படுத்தப்படும். ஓட்கா கம்பெனிக்காரன் பூரா என்ன சொல்லுவான் தெரியுமா? டெய்லியும் ஒரு 2 பெக்கு ஓட்கா போட்டீங்கன்னா இதயத்துக்கு அவ்வளவு நல்லது, ரத்த ஓட்டத்தை அது ஃப்ரீ பண்ணும், மூஞ்சி எல்லாம் மினுமினுன்னு ஆகும், இன்னும் நீங்க கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பல பலன்கள் கிடைக்கும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், ஓட்காவை எங்க கம்பெனி ஓட்காவை டெய்லி 2 பெக்கு போடுங்க அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். பிளாக் ரம் விற்கிறவனும் அதே தான் சொல்லுவான். பிளாக் ரம் உள்ள விட்டீங்கன்னா சக்கரை குணமாகுது, பிளட் ப்ரெஷர் குணமாகுது, இன்னும் ரத்த ஓட்டம் சீராகுது, மண்டையில போய் ரத்தம் கரெக்டாக ஏறும்னு அவன் அவன் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவான். இதுதான் எல்லாத்துக்கும். பீரு டெய்லி ஒரு பீரு, ஒரே ஒரு பீர் மட்டும் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு நல்லது, கூலிங்கை கொடுக்கும், ஹீட்டால வர்ற எந்த வியாதியும் உங்களுக்கு வராத அப்படின்னு தான் பீர் கம்பெனிக்காரன் பூரா ப்ரொமோட் பண்ணுவான். பிராந்திக்கு, விஸ்கிக்கு, எல்லா வெங்காயத்துக்கும் அப்படித்தான். ஏன்னா அவனுக்கு அது வியாபாரம். ஆனா ஒரு அரசுங்கிறது அப்படி கிடையாது. உண்மையை சொல்லி ஆக வேண்டிய அவசியம் அரசுக்கு இருக்குது. கம்பெனிக்காரன் 1000 சொல்லுவான்ப்பா, அவன் என்ன சொன்னாலும் இது சாராயம், இது குடியை கெடுக்கிற விஷயம், மதுவை குடிச்சிங்கன்னா வீட்டுக்கு, நாட்டுக்கு, உயிருக்கு அத்தனைக்கும் கேடு, குடும்பமும் கெட்டு போயிடும், எல்லாம் நாசமா போயிரும்னு அரசாங்கம் நமக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதனாலதான் அவங்க அத்தனை கம்பெனிக்காரன்ட்டையும் நீங்க பாட்டில்ல மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எழுதி போட்டுவீங்க அப்படின்னு அவங்க ஆர்டர் போடுறாங்க. அந்த குறைஞ்சபட்ச அக்கறை கூட ஒரு பக்கம் சாராய கடையவே அவங்க திறந்து வச்சிருந்தாலும் இன்னொரு பக்கம் உண்மையை சொல்லி தான் அவங்க விற்கிறாங்க. மதுங்கிறது எந்த வகையிலையும் நல்ல விஷயம் கிடையாது, அதை குடிச்சிங்கன்னா குடும்பம் கெட்டுரும், உயிர் போயிரும் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க விற்கிறாங்க. அந்த நேர்மை கூட, அந்த அடிப்படை மனிதாபிமானம் கூட, அந்த அடிப்படை அக்கறை கூட இந்த எச்.எஸ் சீமானுக்கு கிடையாது. கல்லு நல்லசாமி என்ன சொல்லுவானோ அதைத்தான் நொன்னனும் சொல்லுவான்னா அப்புறம் அதுல பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஏன்டா எந்த கூமுட்ட தம்பியும் நொன்னனை பார்த்து இதை கேட்கல? ஏன்னா எத்தனை லட்சம் இளைஞர்கள் உங்களை ஃபாலோ பண்றாங்க, நீங்க இப்படி பப்ளிக்கா பப்பரப்பேன்னு கல்லை குடிச்சு கல் உடம்புக்கு நல்லது மருந்துன்னெலாம் சொல்லிக்கிட்டு திரியிறீங்களே, அப்புறம் அந்த பக்கம் கோமியம் உடம்புக்கு மருந்துன்னு சொல்லிக்கிட்டு திரியிற சங்கிகளுக்கும் உங்களுக்கு என்னன்னே வித்தியாசம் இருக்குது? என்னன்னே இதுன்னு ஏன்டா எந்த கூமுட்ட தம்பியும் கேட்கல? நான் திரும்பவும் சொல்றேன், நொன்னை இன்னைக்கு தண்ணியை போட்டு தான் பிரஸ் மீட்டுக்கு வந்திருந்தாப்புல. சீமான் ஒரு குடிகாரன் தான். சீமான் பக்கத்துல கூட சின்ன பசங்க யாரும் போயிடாதீங்க, அவ்வளவுதான். மற்றபடி பிரபாகரனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, பிரபாகரனை நான் பார்த்ததே கிடையாதுன்னு இன்னைக்கு நொன்னனே ஒரு மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு.
வந்து எவ்வளவோ ஆய்வுகள், நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த புகைப்படத்தை ஆய்வுக்கு உட்படுத்தலாம் அப்படின்றத இங்கேயே முன்மொழிகிறது இல்லை. நீங்கள் அப்படி செய்யலாம்
யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்கு?
இல்லை. பிரபாகரன் போய் சந்திச்சுட்டு வந்தது நீங்கள் தான் சந்திச்சுட்டு வந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு சொல்லுங்க. இந்த கோஷ்டிகளுக்கா, அந்த இப்படி பேசிட்டு இருக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு?
இல்லை,
எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை.
அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறதுக்கான வழி இருக்கு, அதை செய்ய செஞ்சு அது ஈஸியாக செஞ்சிடலாமே.
அது தேவைன்னா தானே செய்யணும்.
அது இவ்வளவு தூரம் அதை மாறி மாறி விமர்சனங்களை கொண்டு போறதுக்கு.
அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிறேன், திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆக்சுவலா நொன்னம் கொடுத்துருக்கிற இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கேட்கிற கூமட்ட தம்பிகள்லாம் என்ன நினைச்சு மனசை தேத்திக்குவானுங்கன்னா, அது அண்ணன் எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து பார்ப்பாரு, அவரு அங்க போய் பெரிய அண்ணனை பார்த்ததெல்லாம் உண்மைதான், அதையே எத்தனை தடவை தான் இந்த ஊருக்கு எடுத்து சொல்லுவாரு, திரும்ப திரும்ப அது பொய் பித்தலாட்டம்னு அத்தனை பேரும் பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் அண்ணன் என்னதான் பண்ணுவாரு, ஒரு கட்டத்துல கோபப்பட்டு இப்படிதான் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அவனுங்க மனசை தேத்திக்கலாம். இல்லைன்னா அண்ணன் கேலி பண்றாப்புலப்பா, கிண்டல் பண்றாப்புலப்பா, நக்கலா பதில் சொல்றாப்புலப்பா, பொய் பொய்ன்னு நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க, ஆமாடா அது பொய் தாண்டா, இப்ப உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு அண்ணன் நக்கலா கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கூட தம்பிகள் புரிஞ்சுக்கலாம். ஆனா இதுல பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, தம்பிகள்லாம் நினைக்கிற மாதிரி நொன்ன ஒன்றும் கோவப்பட்டெல்லாம் கொந்தளிக்கல, நக்கலாலாம் ஒன்றும் பதில் சொல்லல, இதுல எதுவுமே உண்மை கிடையாது. நொன்ன ரொம்ப நேர்மையா ரொம்ப நிதானமா உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா இனிமே பிரபாகரன்லாம் நொன்னனுக்கு தேவையே கிடையாது. பிரபாகரனை வச்சு பார்த்த வியாபாரம் எல்லாம் முடிஞ்சுது. பிரபாகரன் பேரை வச்சு நொன்னனால எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அதையெல்லாம் ஆல்மோஸ்ட் சம்பாரிச்சு முடிச்சிட்டாப்ல. அவரு இப்போ தெக்க, அதாவது தமிழ்நாட்டுக்கு தெற்க இருக்கிற ஈழத்தை விட்டுட்டு வடக்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நாக்பூர் நதியில போய் கலக்கிறதுக்கு தயாராயிட்டாரு. அவர் கோல்வாக்கருக்கு கோயில் கட்டுறதுக்கும் சாவர்கரை சாமின்னு கும்பிடுறதுக்கும் ஆல்ரெடி தயாராயிட்டாரு. அதை நோக்கி தான் நொன்ன நகர்ந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ இனிமே பிரபாகரன் இருந்தா என்ன, இல்லைனா என்ன, பிரபாகரனோட சீமானுக்கு சகவாசம் இருந்தது இல்லைன்னு யாராவது பேசுனா என்ன, பேசலனா என்ன, அதை பத்தி எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்குண்டான முன்னோட்டமாக தான் நொன்னை இப்ப ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்துருக்கிறாரு. பிரபாகரனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு அவர் கேட்கறதுடைய உண்மையான அர்த்தம் அதுதான். இதுல இன்னொரு மறைமுகமான உண்மையும் இருக்குது. அதாவது நொன்னம் கேட்கிறாருல்ல, இப்ப நான் யாருக்கு ப்ரூவ் பண்ணணும், இந்த இவங்களுக்கா அந்த போட்டோ ஃபேக்குன்னு சொல்லிக்கிட்டு திரியிறவங்களுக்கு நான் அது ஃபேக்கு கிடையாது உண்மைன்னு போய் ப்ரூவ் பண்ணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு நொன்ன முறுக்குறாருல்ல. அதுவும் யாரை பார்த்து சொல்றாருன்னா எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களை பார்த்து கிடையாது, பின்னாடி நின்றுகிட்டு இருக்கிற கூமட்ட தம்பி தங்கச்சிகளை பார்த்து தான். சிம்பிளா நொன்ன என்ன சொல்றாருன்னா, இந்த பச்சை மிளகாய்களுக்கு இந்த விளக்கெண்ணைகளுக்கு இந்த மொன்ன நாய்களுக்கும் நான் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணுமோ, லேபுக்கு அனுப்பி அந்த போட்டோவோட ரிசல்ட்டை வாங்கி இந்த பாருப்பா நான் போட்டோ எடுத்தது உண்மைதான்ப்பான்னு இந்த விளக்கெண்ணையானுகளுக்கும் கூந்தலானுகளுக்கெல்லாம் நான் ப்ரூவ் பண்ணுமா என்ன. அது மட்டும் இல்லாம இவனுங்கள்ட்ட என்ன இருக்குது, இவனுங்க கோவணத்தை தான் ஆல்ரெடி நான் உருவிட்டினேன், இதுக்கு மேல உருவுறதுக்கு இவனுங்கள்ட்ட எதுவும் கிடையாது. இனிமே இவனுங்க என் கூட நின்றுகிட்டு இருந்தானுங்கன்னா இவனுங்களுக்கு உண்டான அத்தனை செலவையும் நான் தான் பண்ணணும், இவனுங்கள்ட்ட இருந்து கறக்கிறதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது. அதனால யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசிய கூந்தல்லாம் எனக்கு கிடையாதுன்னு நொன்ன பின்னாடி நிக்கிற தம்பி தங்கச்சிங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. மற்றபடி அந்த நிருபர் திரும்ப திரும்ப கேட்கிறாருல்ல, அந்த போட்டோவை ஆய்வுக்கு அனுப்பி அது உண்மைதான்னு ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணாதான் என்ன அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு நொன்ன உண்மையான நேர்மையாளனா இருந்திருந்தா என்ன மாதிரி பதில் சொல்லியிருக்கணும்? இங்க பாருங்கப்பா, நான் எங்க அண்ணனை போய் பார்த்தது, போட்டோ எடுத்தது எல்லாம் உண்மைதான், அந்த போட்டோ உண்மையான போட்டோ தான், அதை யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் எனக்கு கிடையாது, வேணும்னா நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. யாரெல்லாம் அது ஃப்ராடு அது ஃபேக் போட்டோன்னு சொல்றீங்களோ அவங்கெல்லாம் எங்கேயோ ஆய்வகம் இருக்குது, ஒரு போட்டோ உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிற டெக்னாலஜி எல்லாம் இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அங்க அனுப்பி அந்த போட்டோ ஃபேக்குன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. நான் சவாலுக்கு தயாரு, நான் சொல்றது உண்மை, நீங்க சொல்றது தான் பொய், நீங்க சொல்றது உண்மைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, அண்ணன் சவாலுக்கு தயாரு, அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு நொன்ன சவால் விட்டுருந்தா தான் அது உண்மையான அந்த கேள்விக்கான பதிலா இருந்திருக்கும். நொன்னங்கிட்ட இருந்து அப்படி ஒரு பதிலே வரலையே. இதுல நீங்க இன்னொன்னு கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, இந்த ஃபேக் போட்டோ இஷ்யூ வர ஆரம்பிச்ச இந்த 4 நாட்கள்ல நொன்ன எந்த இடத்துல கூட தப்பி தவறி கூட மறந்து போய் கூட அந்த போட்டோ உண்மை, அதுல யாரும் எந்த சந்தேகமும் பட தேவையில்லை அப்படின்னு சொல்லவே கிடையாது. அந்த போட்டோ உண்மைங்கிற வார்த்தை நொன்ன வாயிலிருந்து ஒரு தடவை கூட வரல. இன்னைக்கும் பல பேர்த்துக்கு பேட்டி கொடுத்தாரு, எந்த இடத்துலையும் நொன்ன அதை சொல்லவே இல்லையே. எப்படி உருட்டுறாருன்னா, எவ்வளவு நாளா எங்க போயிருந்தீங்க, 15 வருஷமா அந்த போட்டோ பப்ளிக்ல தானே இருக்குது, அப்பெல்லாம் ஏன் அது ஃபேக்குன்னு யாருமே சொல்லல. இவர் பெரிய ஹாலிவுட்டு ஆஸ்கர் அவார்டு வாங்கின எடிட்டரு, இவர்கிட்ட போய் நாங்க போட்டோவை எடிட் பண்ணி 2 பேர்த்தையும் சேர்த்து கொடுன்னு கெஞ்சினுமா, என்னையே இது அப்படித்தான் பேசுறாரே தவிர அந்த போட்டோ உண்மைன்னு நொன்ன தப்பி தவறி கூட எங்கேயும் சொல்லலை. ஏன்னா நம்ம எல்லாத்த விட நொன்னனுக்கு நல்லா தெரியும்ல, பிரபாகரனை போட்டாலும் மட்டும்தான் நாம பார்த்துருக்கிறோம்னு நொன்னனுக்கு உண்மை உறுதியா தெரியும்ல. வழக்கமா நொன்ன உப்பு சப்பு இல்லாத மேட்ருக்கெல்லாம் அப்படி முறுக்கு முறுக்குன்னு முறுக்குவாப்புல இல்ல, எவன்டா என்கிட்ட சவாலுக்கு வர்றது, என் சவாலை ஏத்துக்கிட்டு யாரு வேணும்னாலும் வாங்கப்பா பார்த்துக்கலாம், மோதி பார்த்துக்கலாம், என்னை ஜெயிச்சுட்டு அப்புறமா பேசுங்கப்பா அப்படின்னு முறுக்குவாப்புல இல்ல. இந்த மேட்டர்ல முறுக்க வேண்டியதானே. என் மேல குற்றச்சாட்டு வைக்கிற யாரு வேணும்னாலும் அந்த போட்டோவை எந்த லேபுக்கு வேணாலும் உலகத்தில் இருக்கிற என்ன டெக்னாலஜி வேணும்னாலும் யூஸ் பண்ணி ஃபேக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம்னு நொன்ன ஓப்பனா சவால் விட வேண்டியதானே. ஏன் முழுங்குறாப்புல முக்குறாப்புல முனகிறாப்புல? சிம்பிள். உண்மை என்னன்னு நொன்னனுக்கு நல்லாவே தெரியும். அது கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ங்கிறது கூமட்ட தம்பிகளை தவிர மற்ற எல்லாத்துக்கும் தெரியும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.